எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத ஆண்டவர் இந்த நாளிலும் நமக்கு அற்புதங்களை செய்யும்படி, வாழ வைக்கும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது லூக்கா 23:45 சொல்லுகிறது, தேவ ஆலயத்தின் திரைச்சீலை நடுவில் இரண்டாக கிழிந்தது. தேவ ஆலயத்தின் திரைச்சீலை நடுவில் இரண்டாக கிழிந்தது என்று சொல்லி, இரண்டாக கிழிந்தது. நன்றாய் கவனிங்கள். ஆண்டவர் சிலுவையில் தொங்கும்போது தன்னுடைய ஜீவனை விட்ட பொழுது தேவ ஆலயத்தில் இருந்த பெரிய திரைச்சீலை, யாரும் உள்ளே போக முடியாத ஒரு திரைச்சீலை, பிரதான ஆசாரியன் மாத்திரம் போய் தரிசித்து வருகிற ஒரு பெரிய திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் அதை இரண்டாக கிழிந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அது எதற்கு அடையாளம் தெரியுமா? நமக்கும் பிதாவுக்கும் இருக்கிற ஐக்கியத்தை ஆண்டவர் குமாரன் மூலமாய் அதை இணைக்கிறதை நாம் பார்க்கிறோம். நமக்காக பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்ப்போமே ஆனால் பிரதான ஆசாரியன் மாத்திரமே உள்ளே போக முடியும். வேற யாரும் உள்ளே போய் எதுவும் பார்க்க முடியாது. உள்ளே என்ன நடக்கிறது என்று பார்க்க முடியாது. எல்லாம் தூரமாய் நின்றவர்கள், எல்லாம் ஆண்டவரை விட்டு தூரமாய் நின்றவர்கள், ஆண்டவரிடத்திலிருந்து எந்த காரியத்தையும் நேரடியாய் பேச முடியாமல் ஆசாரியனை மாத்திரமே சார்ந்திருந்த அந்த நாட்களில் ஆண்டவர் சிலுவையில் ஜீவனை விட்ட பொழுது தேவாலயத்தின் பெரிய திரைச்சீலை, அது மிகவும் கனமான ஒரு திரைச்சீலை என்று சொல்லுவார்கள். மிகவும் கனமான, மிகவும் பெரிய ஒரு திரைச்சீலை, யாரும் போக முடியாத ஒரு காரியத்தை கர்த்தர் மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், பிரதர் நான்லாம் ஜெபிச்சா இந்த ஏசப்பா கேட்பாரா? எங்க ஜெபத்துக்கெல்லாம் அவர் அற்புதம் செய்வாங்களா? என்னுடைய பிரச்சனையெல்லாம் அவர் விசாரிப்பாரா? நான்லாம் ஒரு மனுஷனா? சில நீங்களாம் எனக்காக ஜெபிங்க பிரதர் என்று சொல்லி சிலர் ஊழியக்காரர்களை தேடி போகிறீர்கள். ஊழியக்காரர்கள் ஜெபித்தால் எனக்கு அற்புதம் நடக்கும் என்று ஓடி போகிறீர்கள். ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், நீங்கள் இருக்கிற இடத்தில் ஆண்டவரே அப்பா என்று நீங்கள் கூப்பிடுவீர்கள் ஆனால், ஏசப்பா என்று கூப்பிடுவீர்களானால், நிச்சயம் சொல்லுகிறேன், என் ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அவர் நமக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கிற எப்பேற்பட்ட தடைகளையும் நீக்கி போட குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினால் முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இயேசு நமக்கும் பிதாவுக்கும் ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்தினார். பரிசுத்த ஸ்தலத்திற்கு, மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் நமக்கும் ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்தினார். ஐக்கியத்திலும் அன்பிலும் நாம் நிலைத்திருக்கும்படி, பிதாவோடு நெருங்கி இருக்கும்படி ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கு அடையாளமாக தான் தேவ ஆலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. பிரியமானவர்களே, இந்த குறிப்பிட்ட ஆட்கள் மாத்திரம்தான் ஆராதிக்க முடியும், இவர்கள் ஜெபித்தால் தான் கர்த்தர் ஜெபத்தை கேட்பார், அது அல்ல.
இன்றைக்கு பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களும் எந்த இடத்தில் இருந்து அப்பா என்று கூப்பிட்டாலும் அவர்களுக்கு ஓடோடி வந்து அற்புதங்களை செய்கிறவர் ஐக்கியத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த ஐக்கியத்தில் நாம் நிலைத்திருப்போம். பிதாவோடு நாம் நெருங்கியிருப்போம். அவருடைய வார்த்தையை நாம் கேட்போம். வார்த்தையின்படி நாம் நடப்போம். இந்த நாட்கள் சிலுவையை தியானிக்கிற நாம் எனக்காக இயேசு செய்து கொடுத்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நான் மாத்திரம் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பி நாம் அவர் பின் செல்வோம். அவர் நம்மை நடத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருக்காயும் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தி கனப்படுத்தப்பா. விரும்புவதையெல்லாம் கொடுத்த ஆசீர்வாதம், தடைகளெல்லாம் நீங்கட்டும். ஆச்சரியத்தை என் பிள்ளைகள் பார்க்கட்டும். இன்றைக்கும் கர்த்தரின் பிள்ளைகள் விரும்புகிற காரியத்தை கொடுத்த ஆசீர்வதியும். என் தேவனுடைய வெளிச்சம் என் பிள்ளைகளுக்கு முன்பாக போகட்டும். ஆண்டவரே, எங்களுக்கும் பிதாவுக்கும் இருந்த எல்லா இடைஞ்சல்களையும் குமாராக இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தின் நிமித்தம் எங்களை இணைத்திருக்கிறீர். தேவாலயத்தின் திரைச்சீலை கிழிந்தது போல நாங்களுடைய இருதயத்தை கிழித்து உம்மிடத்தில் திரும்ப கர்த்தர் கிருபைத்தார். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.